Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா வாயில் வச்சதும் வழுக்கிட்டு போகிற மாதிரி கேரட் அல்வா தான் செஞ்சுருக்கேன். வாங்க இந்த கேரட் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ அளவு கேரட் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மேல் தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்தின கேரட்டை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு விழுதாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சுட்டு அந்த கடாய் நல்லா சூடானதும் அதில் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகினதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க அந்த கேரட் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நெய்யும் இந்த கேரட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்படி கிளறிட்டே இருக்கும்போது நம்ம சேர்த்துருந்த அந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி இந்த மாதிரி கட்டியாக ஆகும். இந்த ஸ்டேஜில் கால் லிட்டர் அளவு பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த பால் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அதில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் இந்த மாதிரி வந்து திக்காக ஆகிடும். பால்லாம் நல்லா வற்றி இந்த மாதிரி வந்து திக்காக மாறிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு நூறு கிராம் அளவு சர்க்கரை அது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இனிப்பு அதிகமாக தேவைன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கும் போது அது ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கூட காமிக்கும். அதனால் சால்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காவை நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய்யும் கூடவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் வந்து தேவையில்லை அப்படின்னா சேர்க்க வேண்டாம். நெய் டேஸ்ட்டு பிடிக்குன்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு த்ரீ மினிட்ஸுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இது நல்லா வந்து அல்வா பதத்துக்கு வந்து மாறிடும். அவ்வளோதான். நம்ம சேர்த்துருந்த அந்த பால் அதெல்லாம் நல்லா திக்காகி சுண்டி கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த நெய்யும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து முந்திரி பத்து பாதாம் எடுத்து நல்லா மிக்சியில் வந்து கொர கொரப்பாக பொடி பண்ணி அது நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். அந்த முந்திரி பாதாமை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்க்கும்போது நம்ம கேரட் அல்வா சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுவையான கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஈஸியாகவே செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.